அமலாக்கத்துறை திருடனை போல் வரம்பு மீறி செயல்படுவதாக உச்சநீதிமன்றம் கண்டனம். குற்றம் சாட்டப்பட்டோரை ஆண்டு கணக்கில் சிறையில் வைத்துவிட்டு விடுவிப்பதற்கு யார் பொறுப்பு? பத்து விழுக்காட்டிற்கும் குறைவாகவே தண்டனை விகிதங்கள் இருப்பதை சுட்டிக்காட்டி நீதிபதிகள் கேள்வி. முத்தமிழறிஞர் கலைஞரின் நினைவு நாளையொட்டி சென்னையில் அமைதி பேரணி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடங்களில் மரியாதை. நாடாளுமன்ற தேர்தலில் போலி வாக்காளர்கள் துணையுடன் வெற்றியை தட்டி பறித்துள்ளது பாஜக. வாக்காளர் பட்டியல் முறைகேடு குறித்த ஆதாரங்களை வெளியிட்டு ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பாஜகவின் தேர்தல் முறைகேடுகளுக்கு தேர்தல் ஆணையம் துணை போவதாகவும் கண்டனம். பீகார் வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றுள்ளது. இந்தியர்களின் வாக்குகளை தேர்தல் ஆணையம் திருடுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் தொடர்பான வழக்கு தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மனு மீது வரும் பதிமூன்றாம் தேதி விசாரணை நடத்தப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்ய ஏற்பாடு. கலைஞர் மாணவ பத்திரிகையாளர் திட்டம் மற்றும் கலைஞர் நிதி நல்கை திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முத்தமிழறிஞர் பதிப்பகத்தின் சார்பில் எட்டு நூல்கள் வெளியீடு. உபர் செயலியில் மெட்ரோ ரயில் டிக்கெட் பெறும் வசதி அறிமுகம். வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஐம்பது சதவீதம் தள்ளுபடி அறிவிப்பு. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் நடைபெற்று வரும் திட்டப்பணிகள் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin ஆய்வு. குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் நிறைவு செய்து பயனாளிகளிடம் ஒப்படைக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். தமிழின் தொன்மை, நாகரிகத்தின் பெருமையை உலகிற்கு உரக்கச் சொல்லும் தமிழர்களின் முன்னெடுப்புகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் வலியுறுத்தல்.
நிதி மோசடி வழக்கில் தேவநாதனுக்கு ஜாமீன் வழங்க காவல்துறை சார்பில் எதிர்ப்பு. ஜாமீனில் விடுவித்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார் என வாதம். சென்னையில் நூற்றி அறுபத்தி ஐந்து சந்திப்புகளில் ஸ்மார்ட் டிராபிக் சிக்னல் ஏஐ தொழில்நுட்பத்துடன் அமைக்கும் பணி தீவிரம்.